நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் முதல் அமலுக்கு வர இருக்கும் புதிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் சில மாற்றங்கள் இருக்கும். அந்த வகையில் தற்பொழுது பிப்ரவரி ஒன்றாம் தேதி சிலிண்டரின் விலையில் மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைப் போலவே பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் தேசிய பென்ஷன் திட்டத்துக்கான விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படுகின்றது. தேசிய பென்ஷன் திட்ட கணக்கிலிருந்து முதலீட்டாளர்கள் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான தொகையை முன்கூட்டி எடுக்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஃபாஸ்டேக் கேஒய்சி சரிபார்ப்பை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் எனவும், பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் கேஒய்சி சரிபார்ப்பு முழுமை அடையவில்லை என்றால் உங்களுடைய ஃபாஸ்டேக் செயல் இழக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் ஐஎம்பிஎஸ் முறை மூலம் ஒருவருக்கு ஐந்து லட்சத்திற்கும் அதிகமாக பணம் அனுப்பும் பொழுது பயனாளிகளுடைய பெயரை கட்டாயம் சேர்க்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து அமலுக்கு வர இருக்கக்கூடிய புதிய அறிவிப்புகள். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.